அந்த வட்டுப்பாறை தனக்கேறி நானும் வழி நடந்தேன். அந்த வட்டப்பாறை தனக்கேறி நான் வேகமாக வழி நடந்தேன்.
ஏய் ஏய், அவ்வளவுதான், சம்பளம் வந்துரும் போ. உங்களெல்லாம் என்ன மயிருக்கு உங்களை எவன் Koothu கூப்பிட்டான்?
அவன் தான் வேப்படிக்காரன் ராஜேஷ்.
உன்னை Koothu கூப்பிட மட்டும் கண்ணுல கண்டுக்கிட்டா காரி மூஞ்சில் போன்னு துப்பிக்குவான்.
அப்ப நீயே துப்பிக்கோ.
அப்படியா நண்பா, நான் யார் என்பது தெரிகிறதா?
ஆமா ஏங்க உண்டங்க. வாங்க வாங்க வாங்க, வணக்கம். நம்ம நாமக்கல் மாவட்ட ஜில்லா சப்ப கலெக்டர். வாங்க வாங்க சார், வாங்க.
அப்படின்னா
சப்ப கலெக்டர்.
வட்டப்பாறையை வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயரோ வீர கடோர்கஜன்.
ஆஹா, ஐயோ வீர கடோர்கஜன். சும்மா பீன் மட்டும்தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது. வீர கடோர்கஜன்.
ஆமா
ஆஹா,
ஆமா. என் தந்தையாருடைய பெயரானது என்னவென்று தெரியுமா?
என்னங்க?
ஐவர் பஞ்ச பாண்டவர்களே ஒருவராகிய
ஆ ஓடுபடி.
வட்டப்பாறையிலே நான் இப்பொழுது எதற்காக வந்திருக்கிறேன்?
ஹாய் ஹாய், யாரு
என்னுடைய தாய்மாமனாகிய யார் வல்லரக்கனுக்கு நான் விடா கஞ்சியானது கொண்டு வந்திருக்கிறேன்.
யார்? ஹாய், ஓ விழாகஞ்சி.
ஆமா, உடனடியாக என்னுடைய தாய்மாமனை பார்க்க வேண்டும்.
ஆஹா, வாங்க போகலாம்.
போகலாமா?
ஹாய்
புறப்படு போகலாம். மாமா மாமா மாமா, வல்லரக்க மாமா, மாமா,
மாமா இல்லையே.
ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த வட்டப்பாறைக்கு அதிபதியாக வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய தாய் மாமன் இன்னும் காணவில்லை. தங்கை மகன் விடாக்கஞ்சை கொண்டு வந்து விடுப்பான் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அன்றாட தினமானது இப்பொழுது எங்கு சென்று பார்த்தாலும் காணவில்லை. இதோ இந்த வட்டப்பாறை, இந்த பாறை மீது ஏறி நின்று பார்த்தால் என் தாய் மாமன் எங்கிருக்கிறார் என்று தெரியும். மாமா, ஐயோ ஐயோ மாமா, ஐயோ, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. யாராலும் வெல்லவோ கொல்லவோ முடியாது என்னுடைய தாய் மாமன் இந்த வட்டப்பாறையிலே மலை பருவதம் போல் சரிந்து கிடக்கிறாரே. என் தாய் மாமனை கொண்டவன் எவனாக இருப்பான்? எவனாக இருந்தாலும் சரியே, படும்பாவி நெஞ்ச வந்தவனே நான் சும்மா விடுவேனா? யார் என்று பார்த்து விட்டு வரு. ஏய் தம்பி, வாடா இங்க.
சாமி,
ஆமா, இந்த வட்டப்பாறையை எவ்வளவு நேரமாக காத்திருக்கிறாய்?
வெகு நேரமாக இருக்கிறேன்.
வெகு நேரமாகவா? என்னுடைய தாய் மாமனை யார் கொன்றார்கள் என்று தெரியுமா?
தாய்மாமன் யார்? முதல் அதை சொல்லப்பா.
அப்படியா? கேள்விகளை சரியாக கேட்டுக் கொண்டிருக்கிறார். என்னுடைய தாய் மாமன்,
சாப்பாடு சாப்பிடுகிறேன் அல்லவா? ஆ ஆ
என் தாய் மாமன் வட்டப்பாறைக்கு அதிபதி வல்லரக்கன்.
ஆ வல்லரக்கன்.
ஆமா,
அப்படியா? அந்த அரக்கனை கொன்றது யார் என்று சொன்னால் என்ன செய்வாய்?
என் தாய் மாமனை கொண்டு வர எவனாக இருந்தாலும் சரியே, அவனை நான் சும்மாக விடுவதாக இல்லை.
ஆ, என்ன செய்வாய்?
அப்படியா? யார் என்று சொல். முதலிலே யார் என்று காக்கிறேன் நான்.
உன் மாமனை கொன்றதே நான் தானப்பா.
உன்னை விடுவதேடா சண்டாள பாவி, உன்னை விடுவதேடா? ஏய், கொல்ல விடுவேனா கொடிய பாதகனே. ஆமா, வாடா பார்க்கலாம். ஏய் படுபாவி நஜவந்தகா, ஏய் சண்டாளா, வாடா உன்னை உயிரோடு விடுவதாகவா? ஏய் ஏய், பார்க்கலாம் வாடா. நீயா நானா என்று பார்த்து விடலாம்.
என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது! நான் இவ்வளவு நேரமாக சண்டையானது செய்து கொண்டிருந்தாலும் நான் விடக்கூட வானமானது இந்த சண்டாளுடைய பாதத்தை சரணாகதி அடைகிறது. யாராக இருப்பான்?
எதுக்கு எதுக்கு இன்னொரு தடவை விட்டு பார்க்கலாமா?
குளமறிந்து சண்டை செய்வது சத்திரியர்களுடைய
இல்ல எரிச்சலா இருக்கும் போட்டா.
குளமறிந்து சண்டை செய்வதால் கொற்றவன் கலை என்று சொல்வார்கள். அதனால நீ யார், உனது பெயர் என்ன? ஒரு வேளை இந்த யுத்தத்தில நீ என் கையால் மாண்டு வந்து விட்டாய், இன்னாருடைய மகன் இன்னார் கரத்திலே மாண்டான் என்று செய்தி சொல்ல வேண்டும் அல்லவா?
சரி,
நீ யார், உனது பெயர் என்ன, நீ யாருடைய மகன் என்று சொல்.
நான் யார் என்பது தெரியுமா?
எக்குலத்து வேந்தன்?
நான் எக்குலத்து வேந்தன் என்று தெரியுமா? சரியான சந்திரகுணம்,
சரியான சந்திரகுணம்.
சந்திரகுணம். அந்த பாண்டவர்கள் 5 பேரு,
பாண்டவனா?
5 பேரு. ஏய் நண்பா,
ஏய் நண்பா, Comali புண்டாயோ.
சற்று நிறுத்தடா. ஏய் சண்டாளா, நான் எக்குலத்து வேந்தன் என்று தெரியுமா?
குலத்தில் என்ன
சரியான சந்திரகுலத்திலே பிறந்தவன் நான். சாத்தக்குடி வேந்தர்களை ஐவர் வந்த பாண்டவர்களை ஒருவர்களே. என் தந்தையாருடைய பெயரோ மதம் கொண்ட பீமச்சேனன்.
கொண்ட பீமனா?
ஆமா, என் தாயாருடைய பெயரோ மும்மல கமலக்கண்ணி.
எப்படி என்றால் சந்திரகுலத்தில் பிறந்தவனா?
என் பெயர் கடோர்கஜன்.
டேய், இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது.
ஏய், என்னடா இப்ப தெரிஞ்சது உனக்கு?
சந்திரகுலம் என்று சொல்லிவிட்டார் இவனிடத்தில் எப்படியாவது உயிர் தப்பி பிழைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக என் குலத்தை உன் குலம் என்று சொன்னால் உன்னை விட்டு விடுவேனா?
ஆஹா ஆஹா, ஏய்,
உன்னை அந்த இமயகிரி பருவத மலையை பிடித்து கசகசா கசகசா வெற்றி கசக்குவது போல செய்கிறேன் பார்.
அப்படியா? என்னை நீ கொள்கிறாயா, உன்னை நான் கொள்கிறேன் என்று பார்த்து விடலாமா? ஏய் சண்டாளா, என் குலத்தை சொல்லிவிட்டேன், உன் குலம் என்னடா?
நான் யார் தெரியுமா?
என்னது?
எப்படி ஏப்பா உன் தொந்தரவு தாங்க முடியல?
வெற்றி மதி என்று சொல்லக்கூடிய வான்வாசி உலகிற்கு சந்திரபகவான் குலோகத்தை பிறந்தவர்கள் சாஸ்திர உடுதல் ஐவராஜாக்கள் இருவருக்கு இருவருக்கு முட்டவர் கிரிகிரி அர்ஜுனன் கேசவாவனன் கிட்டியன் தனஞ்சயன் சபைசாசி வில்லாளி விஜய் என்று போட்டக்கூடிய ஆளால் அழகுமன் அர்ஜுன மகாராஜருக்கும் ஆனகுந்திமா நகரத்தில் சலகு சுபத்திரைக்கு பிறந்த ஒரே ஒரு அள்ளி செல்லமாக பிறந்த என் பெயர் வாள் வீர அபிமன்யு.
ஆஹா, ஏய் போதும் நிறுத்தா சண்டாளா. ஐ யார் அது? நாங்களே ஒரு மணி கூத்த ஆரம்பிச்சு இவ்வளவு நேரம் ஆடிட்டு இருக்கிறோம், நீ இன்னும் பேசிக்கிட்டு வர.
நாம்
சந்திரகுலத்து வேந்தர்களே, என்னுடைய சித்தப்பாவாகிய அந்த அர்ஜுனுடைய பெற்றெடுத்த மகன் என்று நீ சொல்லிவிட்டால் உன்னை உயிரோடு விட்டு விடுவானா?
ஏய், சத்தியம் தவறா சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள் ஒருபோதும் பொய்யுரைக்க மாட்டோம்.
ஏய் அப்படியா?
உண்மையிலேயே அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கு பிறந்த அபிமன்யு நான் தான்.
அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கு பிறந்தவனா நீ?
ஆமா,
உன்னுடைய பெயர்
அபிமன்யு.
அபிமன்யுவா? தம்பி தம்பி
அண்ணா, அண்ணா,
தம்பி, நம்முடைய தாய் மாமனை நீதான் கொன்றாயா?
தாய்மாமன் என்று அறியாத புத்தியால் தெரியாமல் கொண்டு விட்டேன். அவரை என்னை உண்பதற்காக வந்தார் அப்பா, அதனால் தான் கோபத்தில் கொண்டு விட்டேன்.
அப்படியா?
என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் என்ன நோக்கத்தோடு நம்முடைய தாய் மாமனை எதற்காக கொன்றாய்? இந்த அடர்ந்த வனந்தனுக்கு, இந்த வட்டப்பாறைக்கு நீ எதற்காக வந்தாய்?
எனக்கு அண்ணா, எனக்கு என்று நியமித்த சுந்தரியாரை மாற்றால் ஒரு மனம் முடிப்பதற்காக நியமித்து விட்டான். அந்த கண்ணன் மகளை கமல சுந்தரி அடைவதற்காக எப்படியாவது சங்குதுபாரியை சென்று கல்யாணத்தை நிறுத்தி எனக்கென்று நியமித்த சுந்தரியை அடைய வேண்டும். அதற்காக வந்த இடத்தில் வட்டப்பால் அமர்ந்திருக்கும் பொழுதுதான் மாமன் என்னை இப்படி வழிமறித்தார். அதனால் தான் கோபம் தாழாமல் கொண்டு விட்டேன் அண்ணா.
உனக்கென்று பிறந்த கமல சுந்தரிக்கு திருமணமா?
அப்பா அண்ணா,
தம்பி கவலைப்படாதே, நீ எத்தனை ஆண்டு காலமானாலும் நீ இப்படியே இருப்பாய்.
எப்படி அண்ணா
நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்படினார்.
எங்கே சங்குதுபாரிக்கு சென்று ஒருவருக்கு இருவர்
சங்கு துவாரைக்கு சென்று நம்முடைய தாய் மாமனை சும்மா விடுவதா? நான் ஒருவருக்கு இருவர் துணை என்று சொல்வார்கள்.
ஆகட்டும் அண்ணா, எனக்கு எப்படியாவது நீ
இருவரும் புறப்படலாம். அந்த கமலை சுந்தரியை திருமணமானது செய்யலாம். வா.
ஆகட்டும் அண்ணா, பொறுப்படுங்க. எப்படியாவது நீங்களே எனக்கு பிடிச்சிடணும்.
வாப்பா.
நான் பேசிக் கொண்டிருப்பது யாரோ வருகிறார் போல் தெரிகிறது.